இன்றைக்கி Suraikkai Gravy எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது வந்து நாட்டு சுரக்கான்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து நல்லது. மற்ற சுரக்காலாம் ஹைப்ரிட் வெரைட்டி. அடுப்பில் கடாய் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் தனியாக சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். 5 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு பட்டை, 5 கிராம்பு, 3 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ணணும், எண்ணெய் ஊற்றக்கூடாது. 1/4 கப் பொடியாக கட் பண்ண கொப்பரை தேங்காய் சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடணும். 1 டேபிள் ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கலாம். கசகசா இல்லைன்னா பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த கிரேவிக்கு கொப்பரை தேங்காய் போட்டு செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். சூடு ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். 3 தக்காளி கட் பண்ணி அதோடு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அடுப்பில் குக்கர் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரியட்டும். 2 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறத அதோடு சேர்த்துடலாம். நான் பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். வெங்காயத்தில் இருக்க பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் இருக்க பச்சை ஸ்மெல்லும் போகணும், நல்லா வதக்கணும்.
நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை அதோடு சேர்த்துடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டே நல்லா வதக்கணும். ஏன்னா இதுலேயும் பச்சை ஸ்மெல் இருக்கும். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தான் பண்ணணும். இதோட அளவுகள்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. சொரக்காய் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். மேலே இருக்க தோலை நல்லா சீவிட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். சொரக்காய் சேர்த்த பிறகு நல்லா கிளறி விடணும். மிக்சி ஜார் கழுவுன தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இது ஒரு அரை கப் இருக்கும். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். இன்னொரு அரை கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கிரேவி வந்து சப்பாத்தி, பூரி இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். குக்கரை மூடி வச்சுட்டு இது 3 விசில் வந்த உடனே ஆஃப் பண்ணிடலாம். 3 விசில் வந்துடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். சூடு அடங்கின உடனே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு கிரேவி நல்லாயிருக்கு. நல்லா கலந்து விடணும். இது கொப்பரை தேங்காய் சேர்த்து இந்த கிரேவி செஞ்சோம்னா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த டேஸ்ட்டு. கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கலாம். கொத்தமல்லி தூவிட்டு நல்லா கலந்து விடணும். சொரக்காய் அடிக்கடி சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டோம்னா கெட்ட நீரெல்லாம் வெளியேற்றி விடும். இது ரொம்ப நல்லது. ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.